அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஏழு நாட்களுக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையை வளமான பாதைக்கு கொண்டு போகக்கூடிய சூப்பர் பவரான ஒரு வஜீஃபாவை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வஜீஃபாவை ஏழு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து மக்ரிபுக்கு செய்யணும். பெரிய விஷயத்துக்காக நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தேவையாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் நலவு ஏற்படும், அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, எனக்கு அவசரம் இல்லை, ஆனால் பெரிய தேவை இருக்குது, எனக்கு அது அல்லாஹாலா எனக்கு அதை கபூலாக்கி கொடுக்கணும், அதில் தடை இல்லாமல் எனக்கு அது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் ஏழு மக்ரிபுக்கு நீங்கள் நியத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது திருக்குரானுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு வசனம் தான். திருக்குரானுடைய ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. ஒவ்வொரு எழுத்தை ஓதுறதிற்கும் நமக்கு நன்மை இருக்குது. அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அற்புதமான ஒரு வசனமானது நமது வாழ்க்கையை நமக்கு புரட்டி போடக்கூடியதாக இருக்குது. இப்போது அந்த வசனம் என்ன, அதை எத்தனை முறை ஓதணும், அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த வசனம் என்ன அப்படின்னா, சும்முன் புக்முன் உம்யுன் வஹும் லா யர்ஜியூன். இவ்வளோதான் இந்த குட்டி வசனம் தான். நம்ம தொடர்ந்து ஏழு மக்ரிபுக்கு நம்ம நூற்றி ஒரு முறை ஓதணும். ஆரம்பத்திலையும் முடிவிலையும் நீங்கள் பதினோரு முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதிக்கணும். இந்த ஒரு வசனம் சூர பக்ராவில் பதினெட்டாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள், அவர்கள் செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக இருக்கின்றனர். எனவே அவர்கள் நேரான வழியின் பக்கம் மீள மாட்டார்கள். இதுதான் இந்த ஒரு வசனத்திற்கு தான் அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இதை நம்ம தொடர்ந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம ஏழு மக்ரிபுக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய பெரிய ஹாஜத்துக்கள் கூட நமக்கு இலகுவாக அது நடந்து முடியும். அல்லாஹ் தாலா நமக்கு அதை கபூலாக்கி தருவான். எனவே அவசரம் இல்லை, ஆனால் அது நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தேவைகளுக்கு இந்த ஒரு வஜீஃபா உங்களுக்கு போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஆயத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே நம்ம சேனலோட ஜாயின் பண்ணுங்கள். இன்னும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பை எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.